இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்களை நோய்களிலிருந்து சுகமாக்குகின்றவரே, எங்களுக்கு உயிரை கொடுத்து பாதுகாக்கின்றவரே, நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் இஸ்ரவேல் மக்களோடு முடிவில்லா காலத்திற்கு மன ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்களை ஆசிர்வதிப்பார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. அவர் அவர்களோடு இருந்து வழிநடத்துவார் என்றும் ஆண்டவர் விளக்குகின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், தொழுகை கூட தலைவரின் மகள் இறந்துவிட்ட பின்பும் அவர் ஆண்டவரிடத்திலே வந்து உம் கையை வெய்யும், அவர் உடனே உயிர் பெறுவார் என்று வேண்டுகிறார். அவர் வேண்டியபடியே இயேசு அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய மகளுக்கு உயிரை கொடுக்கின்றார். மேலும் பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினாலே வாழ்ந்த ஒரு பெண்மணி மருத்துவர்களால் சுகப்படுத்த முடியாமலும் தனக்கு இருந்ததையெல்லாம் செலவழித்துவிட்டு ஆண்டவரிடத்திலே வருகின்றார். அவரிடத்தில் ஒன்றுமே இல்லை. மனம் நொந்தவராய் ஆண்டவரிடத்திலே வந்து அவருடைய ஆடையை தொட்டால் நலம் பெறுவேன் என்று நம்பி தொட்டார். தொட்டவுடனே அவர் நலமடைந்தார். ஆண்டவர் இயேசுவின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் ஜெபிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் தொழுகை கூட தலைவனைப் போல, இதோ இரத்தப்போக்கினால் வாழ்ந்த மகளைப் போல நாமும் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு வரும் பொழுது நம் நோய்களை, நம் தேவைகளை, நம் இயலாமைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து அற்புதம் செய்வார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.